இன்ஸ்டாகிராம் மினி விலாக் சீரீஸில் திருப்பியும் கண்டினியூ ஆகிறோம். நம்ம கீரைக்காரனூரில் இருக்கோம். இன்றைக்கி என்ன நாள்? ஆடி ஒன்று, தேங்காய் சுடுதல் அப்படிங்கிறது சேலத்தில் பயங்கர ஃபேமஸான ஒன்று. உங்கள் ஊரில் இந்த தேங்காய் சுடுதலின் ஃபேமஸை பற்றி கமெண்டில் விரிவாக சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் எந்தெந்த ஊரெல்லாம் இதை செலிப்ரேட் பண்ணுறீங்கிறத. மகாபாரத போர் ஸ்டார்ட் ஆனது ஆடி ஒன்றாந்தேதி. ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும். அதனால தான் இந்த தேங்காய் சுடுதல்ங்கிற ஒரு பண்டிகை. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீரைக்காரனூர் ஆறுக்கு எதுக்காக வந்திருக்குன்னா மீன் வாங்கலான்னு வந்திருக்குங்க. சரி, அதுக்கப்புறம் ஆற்றுக்குள்ளே போய் பார்ப்போம். அப்படியே வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். அவ்வளோ ஆஃப் ரோடாக பயங்கரமாக இருக்கும். நம்ம ஏஞ்சல் இதெல்லாம் வந்து அசால்ட்டாக தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். நம்ம ஏஞ்சலை வந்து மாடிஃபைட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக உள்ளே போயிட்டுருக்கோம். போகிற வழி அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பேர் வெஹிக்கிள்ஸ் ஆல்ரெடி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குங்க. ஆற்று ஓரத்தில் போகிற வழி, ஆற்று ஓர மண்ணில் ஓட்டக்குள்ளையும் சரி கொஞ்சம் கொஞ்சம் புதையுது. ஆனால் நம்ம ஏஞ்சல் அதையும் தாண்டி பீட் பண்ணி வந்துடுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்தாண்ட பார்க்கும்போது அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு கிணறு ஒன்று. இங்கே இது ஒரு கிணறு மட்டும் இல்லை, ஆற்று பக்கத்தில் நிறைய கிணறுகள் வெட்டி வச்சுருக்காங்க. இந்த கீரைக்கானூர் ஆறுக்கு போனீங்கன்னா மீன்கள் மிக குறைவான விலையில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸும் அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம சேலம் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.